வணக்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்னைக்கு நாம கோட்புலி நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து சிறந்த சிவபக்தர். சோழ தேசத்தில் திருநாட்டியத்தான் குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்திருக்கார். இவர் வந்து சிவபக்தராக இருக்கார். அதே நேரம் வந்து சோழ தேசத்து சேனாதிபதியாகவும் இருக்கார். இவர் வந்து போருக்கு போகும்போது தலைமை ஏற்று போய் தன்னோடு போர் புரிந்த நாட்டை எல்லாம் வென்று திரும்பி வரும்போது மன்னர் அவருக்கு கொடுத்த வெகுமதிகளை எல்லாமே இறைவனுக்கு அமுதுக்கு தேவையான நெற்களை சேமித்து வைக்க செலவு பண்ணுறாரு. இன்னும் சிவனடியார்களுக்கும் செய்கிறார். இப்படி இருக்கும்போது அவர் ஒரு முறை போ மறுபடியும் ஒரு தரம் போருக்கு போக வேண்டி வருது. வந்தாத அவர் என்ன சொல்றாரு, தன்னுடைய சுற்றத்தார்களை எல்லாம் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு, நான் வந்து போருக்கு போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் இந்த நெல்லெல்லாம் பத்திரமா இருக்கணும், யாரும் இதை எடுத்து பயன்படுத்தக்கூடாது, இது இறைவனுக்கானதுன்னு சொல்லி அந்த நெல்லை வந்து கூடு கட்டி வச்சு பாதுகாப்பாக வச்சுட்டு போறார். போய் அவர் போன சில காலங்களில் போர் வந்து ஒரே நாளில் முடிஞ்சு போகாது, மாதக்கணக்கில் நீடிக்கும். நேருக்கு நேராக பொருதுறவங்களோட பலத்தை வச்சு படை பலத்தை வச்சு நாட்கணக்கில் நீடிக்கும். இப்போ இவர் என்ன செய்கிறாரு, போருக்கு போயிருக்காரு. அப்புறம் திரும்பி வர்றதுக்குள்ள நாட்டில் கடும் பஞ்சம் ஏற்படுது. பஞ்சம் ஏற்பட்ட உடனே என்ன செய்யறதுன்னு பட்டினியாக இருந்து பார்க்குறாங்க சொந்த பந்தங்கள் எல்லாம், முடியல. அப்புறம் அவங்கக்கிட்ட நெல்லெல்லாம் இல்லாத ஒரு ச இக்கட்டில் இந்த நெல் வந்து கோட்புலி நாயனார் எடுத்து சேர்த்து வச்சார், சேமிச்சு வச்சார் இல்லையா, அந்த நெல்லை எடுத்து நாம் பயன்படுத்துவோம். மறுபடி மழை வந்து அது விளைச்சலை கண்டதும் நம்மளோட குற்றத்தை களையிறதுக்காக மறுபடியும் அந்த நெல்லை வச்சிருவோம்னு சொல்லிட்டு நெல்லெல்லாம் எடுத்துடுறாங்க. எடுத்து ஊர் மக்கள் எல்லாரும் சாப்பிட்றாங்க. அப்புறம் பார்த்தா அவர் போர் விட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது நெற்கூடை காணும் காணோன்னு சொன்னதும் வெகு சரியான அவருக்கு கோ கோபமாகுது. கேட்குறார் கூப்பிட்டு, நாங்கள் தான் எடுத்தோம், நீங்கள் வர்றதுக்குள்ள விளைச்சல் கன்றும், அதை எடுத்து வச்சிருவோம் அப்படின்னு தான் செஞ்சோன்னு சொன்னதும் இவங்களை ஒருத்தரை கூட நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி அவர் என்ன செய்கிறாரு, போருக்கு போயிட்டு வந்தவர் வெகுமதி எல்லாம் கொண்டு வந்திருக்காரு, அதை எல்லாருக்கும் கொடுக்க போறாரு, அதனால எல்லாரும் வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாரு. அதே மாதிரி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்ததும் என்ன செய்யறாரு, யாரும் வெளியே போகாதபடி காவலாளியை நியமிக்கிறார். வெளியில நிறுத்திட்டு கேள்வியே எதுவுமே கேட்கல. வாளை உருவி கண்டம் துண்டமா ஒருத்தர் விடாம தாய் தந்தை இன்னும் சுற்றத்தார் அத்தனை பேரையும் வெட்டி போடுறார். வெட்டி போட்டதும் ஒரு கடைசியில மிஞ்சினது ஒரே ஒரு சிறு குழந்தை. அந்த காவலாளி அந்த குழந்தையை எடுத்துட்டு கெஞ்சுறான், இந்த குலமே அழிஞ்சு போச்சு, இந்த ஒரு குழந்தை, அதுவும் இது வந்து அன்னமெல்லாம் சாப்பிடாது, இதுக்கு எதுக்கு நம்ம தண்டனை தரணும் அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன செய்யறாரு, இது அன்னம் உண்டிருக்காது, ஆனா அதை உண்ட அவளுடைய அவ அந்த குழந்தையோட தாய்கிட்ட இது முளைப்பால் அருந்தி இருக்கும், அதனால இதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு துண்டா வெட்டி எறிஞ்சிடுறாரு அந்த சிறு குழந்தையை. அந்த கணமே வந்து இறைவன் காட்சி அளிக்கிறாரு. காட்சி அளித்து அவருக்கு அந்த பக்தியை மீட்சி அவருடைய சுற்றத்தார் இன்னும் யார் யாரெல்லாம் இறந்தாங்களோ எல்லாரையும் உயிர் பெற்று உயிர் உயிர் கொடுக்கிறாரு. உயிர் கொடுத்து அவருடைய சுற்றத்தார் எல்லாரும் கையிலே வந்து சேரலாம். இந்த இன்னும் மீதம் உள்ளவங்க வந்து பூமிக்குள்ள போய் அதுல இருந்து சில காலம் கழித்து அங்க வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கோட்புலி நாயனாரை மட்டும் அப்போவே தன்னோட ஜோதியாக்கி கலந்துடுறார், தன்னுடைய திருவடிகள்ல சேர்த்துக்கிறார். இது வந்து கோட்புலி நாயனாருங்கிற சோழ தேசத்தை சேர்ந்த ஒரு சேனாதிபதியாக இருந்து நாயனாராக ஆனவருடைய கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைய பதிவையும் பாருங்க. ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன், நான் பெருசாலாம் சொல்லலை நேரத்தை கருதி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நாளைய பதிவையும் பாருங்க. அப்புறம் வந்து இந்த பதிவை பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.